இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் 27ஆம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் எகிப்து நாட்டின் புனித யோவான் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த யோவான்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித யோவான் எகிப்து நாட்டில் 300ஆம் ஆண்டுகளில் பிறந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இவர் தன்னுடைய வாழ்வின் முதல் 20 ஆண்டுகளை தனது தந்தையோடு இருந்து அவருக்கு தச்சு வேலையில் ஒத்தாசை புரிவதில் செலவழித்தார். இந்த காலகட்டத்தில்தான் இவர் இறைவனுடைய அழைப்பை உணர்ந்தார். எனவே எல்லாவற்றையும் துறந்து ஒரு காட்டிற்கு சென்று அங்கிருந்த ஒரு துறவியிடத்தில் சீடராக சேர்ந்து பயிற்சிகள் பெற்று வந்தார். அந்த துறவியோ யோவானிடம் பெரிய பெரிய பாறைகளை ஓரிடத்திலிருந்து உருட்டி இன்னொரு இடத்திற்கு கொண்டு சேர்த்தல், காய்ந்த விறகுகளை பொறுக்கி ஓரிடத்தில் குவித்தல் போன்ற பல கஷ்டமான வேலைகளை கொடுத்து அவரை அவஸ்தைக்கு உள்ளாக்கினார். அந்த வேலைகளையெல்லாம் யோவான் மிக பொறுமையாக செய்து வந்தார். ஏறக்குறைய 16 ஆண்டுகள் அவரோடு இருந்து பல்வேறு விதமான பயிற்சிகளை பெற்றுக்கொண்ட பின்னர் யோவான் அவரிடமிருந்து விடைபெற்று ஓர் மலை உச்சிக்கு சென்று அங்கு கடுந்தவம் செய்து வந்தார். யோவான் மலை உச்சிக்கு சென்ற பின்னர் யாரையும் பார்க்காமல் கடுந்தவம் செய்து வந்தார். அவர் மலை உச்சியில் இருந்து தவம் செய்து கொண்டிருக்கின்றார் என்று அறிந்து அவரை பார்ப்பதற்கு நிறைய பேர் போனார்கள். ஆனால் அவர் யாரையும் நேராக பார்க்காமல் தனது அறையின் ஜன்னல் வழியாக பேசி அனுப்பி வைத்தார். ஒரு சமயம் பார்வையற்ற பெண்மணி ஒருத்தி தனக்கு பார்வை கிடைக்க வேண்டும் என்று யோவானிடத்தில் வேண்டினார். யோவானோ அவருக்கு அற்புதமான முறையில் பார்வை கொடுத்து அவரை குணப்படுத்தினார். இப்படி பல்வேறு மனிதர்கள் அவரால் நலம் பெற்றார்கள். யோவானுக்கு எதிர்காலத்தை கணித்து நடப்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய வல்லமையை இறைவன் கொடுத்திருந்தார். அதனை கொண்டு அவர் எதிர்காலத்தில் நடக்க இருந்த பல ஆபத்துக்களை எடுத்துச் சொல்லி மக்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வந்தார். அதே போன்று மன்னர் முதலாம் தியோடசியஸ் போரில் வெற்றி பெறுவார் என்று சொன்னார். அவர் சொன்னது போன்றே மன்னர் போரில் வெற்றி பெற்றார். நாட்கள் ஆக ஆக யோவானுக்கு உடல் நலம் குன்றியது. அதனால் அவர் யாரையும் பார்க்க விரும்பாமல் அறையில் தன்னை அடைத்து கொண்டு இறைவனிடத்தில் எப்போதும் ஜெபித்து வந்தார்.
கிபி 390ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தன்னுடைய சாவு நெருங்கிவிட்டது என்பதை அறிந்த யோவான் முழந்தாள் படியிட்டு இறைவனிடத்தில் ஜெபிக்கத் தொடங்கினார். அவர் ஜெபித்துக் கொண்டிருந்த நிலையிலேயே அவருடைய உயிர் அவருடைய உடலை விட்டு பிரிந்தது. 2-3 நாட்கள் கழித்து அவர் இறந்துவிட்டார் என்பதை அறிந்து மக்கள் அவரை நல்லடக்கம் செய்தார்கள். இவ்வாறு தனது வாழ்நாள் முழுவதும் இறைவனுக்கு அர்ப்பணித்து தன்னை அண்டி வந்த மக்களுக்கும் தன்னால் இயன்ற உதவியை செய்து சிறந்த ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையை வாழ்ந்த இப்புனிதரைப் போல் நாமும் நம்மை இறைவனுக்கு அர்ப்பணித்து நம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்து நலமுடன் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தினை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.